அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam யூடியூப் சேனல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்தின் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் லிங்கத்தை கையில் தொடுங்கள். ஒரு அருமையான அற்புதமான வழிபாடு உங்களுக்காக, உங்களது பண பிரச்சனைகள் தீர்வதற்காக அருமையான வழிபாடு இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. வழிபாட்டை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். மாந்திரீக கலை என்பது மிக மிக புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரீக கலையின் மூலமாக எல்லா விதமான துன்பங்களையும் நீக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் எந்த உயரத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த உயரத்தை அடைய முடியும். இந்த அற்புதமான மாந்திரிக கலையை, ஒரு மாந்திரிக வித்தையை தற்பொழுது வீட்டில் இருந்தபடியே இருபத்தி ஒரு நாளில் மிக எளிமையாக வாட்ஸ்அப் மூலமாக தனிப்பட்ட முறையில் கற்றுக்கொள்ளலாம். பயிற்சிகள் தனிப்பட்ட முறையில் வழங்கப்படும். விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தாருங்கள். கட்டண விவரங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். மார்ச் மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்யணும். இந்த வழிபாடு செய்வதற்கு உங்களுக்கு தேவை லிங்கம். உங்கள் வீட்டில் லிங்கம், ஏதாவது ஒரு லிங்கம், அதாவது ஸ்படிகலிங்கம், ஸ்படிகநந்தி அல்லது வேற எந்த மெட்டீரியல் லிங்கம் இருந்தாலும் அந்த லிங்கம் உங்களுக்கு தேவை. லிங்கம் இல்லை, பானலிங்கம் இருக்குது அப்படின்னா தாராளமாக அதை வைத்தும் இந்த வழிபாடு செய்யலாம். என்ன செய்யணும்? ரொம்ப எளிமைதான். என்ன செய்யணும்னா, ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர ஒவ்வொரு திங்கட்கிழமையும் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குமோ அப்போ உங்கள் வீட்டு பூஜை அறையில் வடக்கு திசை பார்த்து அமருங்கள். வெறும் தரையில் அமர வேண்டாம். ஏதேனும் ஆசனமிட்டு அமருங்கள். சிகப்பு நிற துணியோ அல்லது மஞ்சள் நிற துணியோ அல்லது தர்பை பாயோ விரித்து அதன் மேல் அமர வேண்டும். அவ்வாறு அமர்ந்து உங்களது இரண்டு கரங்களையும் கூப்பி லிங்கத்தை இரண்டு கரங்களிலும் வைத்துக் கொள்ளுங்கள். நந்தியோடு சேர்த்து எடுத்து வைங்க. லிங்கம் நந்தி ரெண்டையும் எடுத்து உங்கள் இரண்டு உள்ளங்கையிலும் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு முன்பாக பூஜையில் தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு அந்த கையை உங்கள் மடியின் மீது வைத்துக் கொள்ளுங்கள். கையை உயரமாக வச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. மடியின் மீது வைத்துக்கொண்டு ஓம் சிவாய நம ஓம், ஓம் சிவாய நம ஓம், ஓம் சிவாய நம ஓம் என்று நூற்றி எட்டு முறை முழு பக்தியோடு, முழு சிவத்தன்மையோடு, முழு உள்ளன்போடு சொல்லுங்கள். மனதிற்குள் சொன்னாலும் சரி, வாய்விட்டு சொன்னாலும் சரி. அவ்வாறு சொல்லி முடித்து ஈசனை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த லிங்கத்தை மீண்டும் எந்த இடத்துல எடுத்தீங்களோ அந்த இடத்துல வச்சிருங்க. வைத்துவிட்டு அந்த லிங்கத்திற்கு தூபதீபம் காட்டி வழிபாடு செய்யுங்கள். இந்த வழிபாடு செய்யும் பொழுது பூஜை அறையில சுவாமிக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்துக் கொள்ளுங்கள், உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி. அருமையான வழிபாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதத்துல ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இதை செய்யுங்க. நிச்சயமா சொல்றேன், உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். தீராத பணப்பிரச்சனை தீரும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் தீய மாந்திரிகத்தால் ஏதேனும் துன்பங்கள் இருந்தால் கவலை கொள்ள வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்கு முறையில் பார்த்து அதர்வன வேத பரிகாரம் செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.